வணக்கம் தமிழா. ஷாமியோட கார்மெண்ட் ஸ்டீமர் இஸ்திரி பெட்டி, ஸ்டீம் இஸ்திரி பெட்டி. ஷாமியில் இதுவும் இருக்கா? ஆமாம், அவங்களோட லைஃப் ஸ்டைல் ப்ராடக்டில் இந்த கார்மெண்ட் ஸ்டீமர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்கலாம். ஸோ இதோட விலை வந்து 2299 ரூபா. ரொம்பவே கம்பேக்டாக ட்ராவல் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஸ்டீமர் இது. இது எப்படி இருக்குது, என்னென்ன துணிக்கு யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம், அதெல்லாம் பற்றி வந்து பதிவில் காண்பிக்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Keep supporting, keep motivating. So இந்த மாதிரி பாக்ஸில் இந்த Xiaomi garment steamer வருது. உள்ளே வந்து இந்த வாட்டர் டேங்க் இருக்குது. ஸோ இது வந்து 160 ml capacity tank இது. இதை வந்து அந்த மெயின் யூனிட்டில் பொருத்தணும். அப்புறம் இந்த மெயின் யூனிட். ஸோ இதான் வந்து இந்த மெயின் யூனிட் ஒயிட் கலரில் வருது, சிங்கிள் கலர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து மடக்கி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணது இல்லை நீங்கள் ட்ராவல் போகும்போது சூகேஸில் வைக்கிறதுக்கு கம்பேக்டாக இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லாட்டி யூஸ் பண்ணும்போது இதை இப்படி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து வெர்டிக்கலாக இப்படியும் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி துணியை ஃப்ளாட்டாக போட்டுட்டு இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செராமிக் பிளேட் தந்திருக்காங்க. இதான் வந்து ஹீட்டிங் பகுதி. ஸோ ஆனில் இருக்கும்போது டச் பண்ணாதீங்க, ரொம்பவே ஹீட் ஆகும். 1300 வாட்ஸ். ஸோ இங்கே வந்து ஒரு பட்டன் தந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்டீமர் எனேபிள் பண்ணும். இங்கே வந்து ஒரு ஒயிட் இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ ஆனாக இருக்கும்போது அந்த இண்டிகேட்டர் வந்து எரியும். ஸோ இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ஒயர் தந்திருக்காங்க, 1.9 மீட்டர் வரைக்கும் இருக்குது. இந்த வாட்டர் டேங்க் இருக்கு இல்லையா, இப்படி ட்விஸ்ட் பண்ணி இதை வெளியே எடுத்துடலாம். இங்கே வந்து ஒரு ஃப்ளாப் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி வாட்டரை வந்து ஆட் பண்ணலாம். அப்புறம் திரும்பவும் இப்படி வச்சுட்டு ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா ஃபிட் ஆகுது. ஸோ ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்கும் பொறுத்திருக்கும். இது ரொம்ப எளிதாக இருக்குது மெக்கானிசம். ஆன் பண்ணிட்டு இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்டீம் தெரியுதா? லெஸ் தென் 26 செகண்ட்ஸில் ஸ்டீம் வந்து வருது. இந்த பிளேட் வந்து யூஸ் ஆகிருக்கும்போது ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஸோ கவனமாக இருங்க, வாங்கினீங்கன்னா டச் பண்ணால் ரொம்பவே சூடாகுது. அப்புறம் அந்த ஸ்டீமர் வந்து நீங்கள் வந்து ஃப்ளாட் தொங்க போட்டுட்டு ஸ்டீம் பண்ணலாம் சொல்லிட்டு யாராவது போட்டுகிட்டே இது யூஸ் பண்ணாதீங்க, வெந்துடும் உள்ள. அப்புறம் இன்னொன்று விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வாட்டர் ஆட் பண்ணது வந்து நல்ல வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த போர்வெல் வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கேலிங் ஆகும், உப்பு இருக்கும். ஸோ அது வந்து படியும். ஸோ வந்து நல்ல வாட்டர் வந்து இதில் ஆட் பண்ணுங்கள். எந்த ஸ்டீம் அயனாக இருந்தாலும் சரி, நல்ல வாட்டர் வந்து ஆட் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டீமர் பட்டனை ப்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை அயனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி இந்த ஸ்டீமரை ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்டீம் அயன் பண்ணலாம். ஸ்டீம் அயன் பண்ணும்போது வந்து டச் பண்ணணுன்னு கூட இல்லை, அந்த ஹீட்லேயே வந்து வந்து அழகாக அயன் ஆயிடுது. இப்போ அதை வந்து காண்பிக்கிறேன். ஸோ இந்த கார்மெண்ட் ஸ்டீமர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளாத்துக்கும் யூஸ் பண்ணலாம் சொல்கிறாங்க. நானும் வந்து பல வகையான கிளாத்துக்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ஓகே, இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு டிஷர்ட் இங்கே இருக்குது. ஸ்டீமரை வந்து ஆன் பண்ணுறேன். இப்போ அந்த ஸ்டீமர் போக வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து இப்படி பண்ணால் போதும், அயன் பண்ண ஆரம்பிச்சிடும். இதில் வந்து அவ்வளவாக வந்து wrinkles இல்லை. ஸோ காண்பிக்கிறதுக்கு நல்ல கசங்கின சட்டையை எடுத்து நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த சட்டையை பார்த்தீங்கன்னா நிறைய கசங்கி இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது இதில் பார்ப்போம். ஸோ இப்போ பார்க்கலாமா? ஸோ இப்போ இந்த சட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து அயன் பண்ணியிருக்கிறேன், ஸ்டீம் அயன் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்கலாம், இங்கே வந்து அயன் பண்ணியிருக்கு, இந்த பக்கம் வந்து wrinkles இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தது இந்த ஸ்டீம் அயன் மூலமாக நீட்டாக வந்து அயன் ஆகிருக்குது. ஸோ வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது இல்லையா? ஸோ ஒரு வாட்டி இந்த டேங்க் ஃபுல் பண்ணிங்கன்னா ஒரு 3-4 ட்ரெஸ்ஸஸ் வந்து நீங்கள் வந்து அயன் பண்ணலாம். அப்புறம் வந்து திரும்பி ரீஃபில் பண்ணிட்டு திரும்ப வந்து நீங்கள் வந்து அயன் பண்ணலாம். ஸோ ரொம்ப ஒரு கன்வீனியண்டான ஒரு ஸ்டீம் அயன் இது. திடீர்னு ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, திடீர்னு ஒன்று அயன் பண்ணால் அப்படியே போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அயன் பண்ணி அப்படியே நீங்கள் வந்து போட்டுட்டு போகலாம். ஸோ இதான் வந்து ஷாமியோட ஸ்டீம் அயன். ரொம்ப ஒரு கன்வீனியண்டான ஒரு garment steamer. 2299 rupees வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துல என்னென்னு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மட்டும் தமிழா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் இந்த விடைபெறுவது லட்சுமராஜன். தமிழில் பேசு, Tech Tamizha பாரு. Keep supporting, keep motivating.